கடகராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய முதல் நாளே, அதாவது டிசம்பர் மாதம் முதல் நாளே நான்காம் இடத்தில் அமர்ந்து திக்பலத்தோட வலிமையா இருக்கார். குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு. சரி, உங்க ராசியிலேயே யார் உட்கார்ந்திருக்கார்? செவ்வாய். செவ்வாய்ங்கிறது யாரு? இந்த கடகராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவானை சொல்லணும். அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசியில் அமர்ந்து நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். நீச்சம் என்றால் வலு குறைந்ததுதான். ஆனாலும் இந்த குருவுக்கு இணையான அந்த சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய அந்த செவ்வாய் உங்களுக்கு நல்லதைத்தான் தரப்போகிறார். அப்போ உங்களுடைய மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு தான். ஆனா இப்ப என்ன, உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது கோச்சார் ரீதியாக. அஷ்டம சனி நடந்தாலே ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு மன ரீதியான தொல்லைகள் இருக்கும். எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லை போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து எதையாவது ஒரு நினை எதையாவது ஒன்று நினைத்து ஒரு வருத்தத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக இப்போ ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு மன அழுத்தம் என்பது அதிகமாக இருக்கும். ஸோ அவர்கள் மட்டும் கொஞ்சம் என்ன கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரணையாக எந்த ஒரு விஷயம் செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் குறிப்பாக இந்த கடகராசியில் பிறந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சரி, இரண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். சனி எந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடத்தில் தொல்லைகள் உண்டு. ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஆகாத ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவானைத்தான் சொல்லணும். இப்போ அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அவர் எட்டுல உட்கார்ந்துருக்கார். எட்டுல இருந்து எங்க பார்க்கிறார்? ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் என்பது என்ன? தனம், குடும்பம், வாக்கு. தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை கெடுப்பார் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன, அந்த இடத்தில் நீங்கள் கவனமாக செயல்படணுங்கிறது தான் தன்மை. அப்ப என்ன, குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லுங்கள். குடும்ப உறுப்பினர்களோட கொஞ்சம் அசைந்து நெளிந்து செல்லுங்கள். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து ஈகோ கிளாஸ் இல்லாத மாதிரி பார்த்து கொள்ளுங்கள். தன விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தெரியாத நபர்கள், முன்பின் தெரியாத அந்த ஆசை வார்த்தைகள், யூகத்தின் அடிப்படையில் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு செல்ல வேண்டாம். அப்ப பண விஷயத்தில் கவனமாக இருந்தாலே போதும். வாக்கு விஷயங்கள், பேசுற விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை. தேவையில்லாத வாக்கு கொடுக்க வேண்டாங்கிறது அர்த்தம். நீங்க நல்லது பேசினாலும் அதை குறை சொல்லக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இப்ப இருப்பாங்க. நீங்க நல்லதே உங்க குடும்பத்தில் சொன்னாலும் அல்லது உங்க நண்பர்கள் சொன்னாலும் நீங்க எந்த இடத்துல சென்றாலும் எதையாவது ஒரு குறையை சுட்டி காமித்து உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால தேவையற்ற விஷயத்துக்கு போகாமல் இருப்பது நல்லது என்பதை மனதில் நினைத்து விட்டாலே போதும். மற்றபடி தனத்துக்கு காரக கிரகம், அந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வந்து குருவின் பார்வை பெற்றிருக்கார். அப்ப பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை.
பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சீரு சிறப்புமாக இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. என சூரியன் குரு பார்க்கிறார். சூரு சூரியன் பார்த்து சிவராஜ யோகம் இருக்கு. சிவராஜ யோகத்தில் இருக்கின்ற காரணத்தால, சூரியன் வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தால நீங்கள் நன்றாக சிம்மம் போல சீறி பேசக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே இருக்கும். அரசாங்கத்தின் மூலமாக தனவரவு கிடைக்கக்கூடிய தன்மை, அதிகாரத்தின் மூலமாக தனம், தகப்பன் மூலமாக தனம் வரக்கூடிய தன்மைங்கிறது நல்லா இருக்குன்னு சொல்ல வர. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடம் சிறப்பு பெறுகிறது. மூன்றாம் இடம் என்பது என்ன? உங்க மனதை குறிக்கக்கூடிய இடம். மூன்றாம் இடம் என்பது என்ன? சிறு தூர பிரயாணங்களை குறிக்கக்கூடிய இடம். மூன்றாம் இடம் என்பது என்ன? எழுத்து, கதை, கட்டுரை இந்த மாதிரியான இருக்கக்கூடிய துறை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய தன்மை. மூன்றாம் இடம் என்பது என்ன? விற்பனை சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட துறை. இது அத்தனையும் நல்லா இருக்க போகுது. ஏன்னா குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய மூன்றாம் இடம், அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் குருவினுடைய பார்வை பெற்று சுபத்துவமாக இருக்கும்போது மூன்றாம் இடத்தினுடைய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். வியாபாரம் நன்றாக இருக்கும், புத்திசாலித்தனம் நல்லா இருக்கும். புதன் நல்லா இருக்காரே, புதன் தன் அறிவுக்கு காரகன், புதன் தான் புத்திசாலித்தனம் காரகன், புதன் தான் உங்களுடைய திட்டத்துக்கு காரகன். புதனுங்கிறது உங்க மாமன் சார்ந்த விஷயத்தை குறிக்கக்கூடியவர் அல்லவா? அவர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டத்தில், அது இசைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு எழுச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த, அது குறிப்பாக சொல்ல போனால் தாயை குறிக்கக்கூடிய அந்த நான்காம் அதிபதி ஏழாம் இடத்தில், தனக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வையிட்டிருப்பது நல்லது. தாய் நன்றாக இருக்க போகிறார். தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் நன்றாக இருக்க போகிறது. தாயின் மூலம் இருந்து வந்த சின்ன சின்ன குறைகள், பிரச்சனைகள் தெளிவு பெறப்போகிறது. கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா தாய் ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் ஆறுல போயிருந்தார். தாய்க்கு சில உடல்நல தொந்தரவுகளை கொடுத்திருந்தது. இப்போ அது சரியாக போகிறது அப்படின்னு நம்ம அர்த்தம். அந்த சுக்கிரன், அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் லக்னத்தை ராசியை பார்க்கிறார். அப்போ சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம்ங்கிறது இருக்கு. ஒரு வீடு வாங்கணுமா? வாங்கலாம், நல்ல அமைப்பு தான். ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? வாங்கிக்கலாம், எந்த தப்பும் கிடையாது, எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. டாக்குமெண்ட் பதிவு, பத்திர பதிவு உங்களுக்கு நடக்கும். அது அமைப்பு இருக்கு. மூன்றாம் அதிபதி நல்லா இருக்கு. புதன் பத்து, அதாவது பதிவுக்கு காரகன், எழுத்துக்கு காரகனான புதன் நல்ல சுபத்துவமாக இருக்கார். அப்ப பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய தன்மை, வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு.
அஞ்சாம் இடம் புனிதப்படுகிறது. அஞ்சாம் இடத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகிறது. அஞ்சாம் இடத்தில் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் உட்கார்ந்திருக்கார். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியும் அங்கு உட்கார்ந்திருக்கு. அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்க ராசியில் அமர்ந்து சுக்கிரனுடைய பார்வை பெறுகிறது. பூர்வ புண்ணியம் நன்றாக இருக்க போகிறது. இதுவரைக்கு என சனியும் பார்க்கிறார், சில கெடுதல்களை செய்து கொண்டிருக்கிறது. இப்போ அதுக்கு விடை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். என சூரியனை பார்க்குது, சூரியன் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை. சனி பார்த்தாலே இங்கே எரிச்சல் ஊட்ட, அப்போ என்ன நடக்கும்? பூர்வீக பிரச்சனைகள் பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்த்து கொள்ளலாம். அஷ்டம சனி நடக்குது, தடைப்பட்டு கொண்டு ரெண்டரை வருடங்களாக பூர்வீக பிரச்சனைகள் சரியாகவில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. கடந்த இரண்டு வருடங்களாக பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, சகோதர சார்ந்த விஷயத்தில் இந்த பங்கீடு, தகப்பன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இழுத்தடித்து கொண்டே தான் இருக்குன்னு சொல்றேன். இதெல்லாம் முடியணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நிச்சயமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, வழக்கு, ஸோ இது எல்லாமே தீர்த்து போகக்கூடிய தன்மை இந்த டிசம்பர் அதுக்கான அடித்தளம் போட போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் தனக்கு ஆறுல போய் மறைஞ்சிருக்கார். பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. ஆறுக்குரியவன் லாபஸ்தானத்தில் இருக்கு. கடனால் அனுகூலம், ஆதாயம் கிடைக்கப் போகிறது. கடனை கட்டிவிடலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கடன்காரன் உங்களை பொறுத்து கழுத்தை நெரித்து கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் விலக காத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். எதிர்ப்புகள் இல்லை, ஓடி போறாங்க. உங்களை யாரெல்லாம் தொந்தரவு செய்து கொண்டிருந்தார்களோ அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியே போக போகிறார்கள். அல்லது அவர்கள் உங்களோட நண்பர்களாக உங்களோட இணங்கி வரக்கூடிய தன்மை. ஒரு வேலையில் இருக்கிறீங்க, ஒரு தொழிலில் இருக்கிறீங்க, உங்களுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தா அவன் உங்களை விட்டு வெளியில போக போறான். இல்லை அவர்கள் உங்களோட சுமூகமாக வரப்போகிறார்கள் அப்படின்னு நீங்க நினைச்சு கொள்ளலாம். ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு ஆறாம் இடத்துல போய் அமர்ந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதிர்ப்புகளை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இப்ப அடங்கி போவார்கள். நீ உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் அதுவே உங்களுக்கு நன்மையாக மாறக்கூடிய தன்மை. ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு டெம்ப் ஏற்றி கொடுத்துருப்பாங்க. அதன் மூலியமாக கொஞ்சம் இடைஞ்சல் இருந்த விஷயங்கள் இப்போ அது நன்மை தரக்கூடிய சம்பவமாக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும். வழக்கு விஷயங்கள் ரெண்டரை வருஷங்கள் வழக்கு இல்லை, இப்போ ஒரு சுமூகம் இருக்கிறது. இந்த கடகராசி என்பர்கள் இப்போ அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அத்தனை அம்சங்களும் இருக்கிறது. வழக்கு ரெண்டரை வருஷங்களாக வழக்கு அமர்ந்து கொண்டு தொந்தரவு, பிரச்சனை, அழுத்தம், மன அழுத்தம், எத்தனை கொடுத்துட்டு இருந்தது, இப்பெல்லாம் அது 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 அப்படியே காணாமல் போகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்து விட்டதுன்னு சொல்லலாம். திருமணத்திலிருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள் விலக காத்து கொண்டிருக்கிறது. திருமணம் ஆயிருச்சு, ஆனால் பிரச்சனையோடு இருக்கு. கணவன் ஒரு சைடில், மனைவி ஒரு சைடில், அல்லது ஏதோ ஒரு வகையில் தொந்தரவு, ஒரு மன அதாவது ஒரு அந்யோன்யத்துடன் இருக்க முடியாத நிலை, அல்லது திருமணமே ஆக முடியாத கடந்த இரண்டு வருடங்களாக நாங்கள் வரன்களை தேடிக்கொண்டிருக்கிறோம், வரனை கிடைக்கலையே, வரன் அமையலையே என்கின்ற மன அழுத்தத்தில் நீங்கள் இருந்துட்டு இருப்பீங்களவா பெற்றோர்கள். அந்த மன அழுத்தம் இப்போ விடுதலையாகக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. இனி மூன்று மாதத்தில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா சனி எட்டாம் இடத்திலிருந்து பல உபத்திரங்களை கொடுத்து கொண்டிருந்தது, அத்தனை தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ போகும்போது கொடுத்து விட்டு போவார், அவ்வளவுதான். அனுபவத்தை கொடுத்து கொண்டு கொடுத்ததுன்னு சொல்லலாம். அதாவது உறவுன்னா என்ன, பணம் என்றால் என்ன, வேலை என்ன, எப்படி, யார் எப்படி, வேலையில் இருக்கக்கூடிய உங்களை கூட சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமைந்திருக்கும். கடனால பிரச்சனை, உறவுகளால பிரச்சனை, வம்பு வழக்கால பிரச்சனை, செய்யாத குற்றங்களுக்காக தண்டனை. சார் எனக்கு டைரக்டாக கிடையாது, அவர் பக்கத்தில் போய் கூட நின்று என்னையும் சேர்த்திட்டாங்க வழக்காக. ஸோ இப்படி செய்யாத குற்றங்களுக்காக நாம் அங்கே போய் நின்று கொஞ்சம் வழிகளை அனுபவித்திருந்தோம் அல்லவா, அத்தனையும் இனி கடகராசி என்பவர்கள் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்க போகிறது. இனி மூன்று மாதத்திலிருந்து நீங்கள் நல்லவர்களாக, நல்லவைகளாக, ஜாம் ஜாம் என்று இதுவரைக்கும் இருந்து வந்த சில மன அழுத்தத்திலிருந்து விடுதலை பெற்று அப்பாடா என்று சொல்லக்கூடிய அளவில் அப்படியே நீங்கள் ஒவ்வொரு படிக்கட்டுக்களாக இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து அப்படியே மேலே போக போறீங்க. கீழே இருந்து மேலே ஏறக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக சொல்லலாம். வேலையில் இருந்த பிரச்சனைகள், வேலை அழுத்தம், ப்ரொமோஷன் கிடைக்கல, இந்த மாதிரி அந்த மாதிரியான அத்தனை பிரச்சனைகளும் தீர காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் எடுத்துக்கொண்டால், சனி பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால சனிக்கிழமை தோறும் ஒரு த மன தைரியமும் ஒரு இது கிடைக்கணும்னா ஆஞ்சநேய பகவானை வழிபடுங்க. நிச்சயமா உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.